பணக்கார குடும்பமோ ஏழை குடும்பமோ ஒரு ஒரு பொண்ணும் அவங்க வீட்டு குலதெய்வமா மகாலட்சுமியா நினைச்சுதான் அவங்கள வளர்க்குறாங்க. கஷ்டப்பட்டு படிக்க வச்சு வளர்த்து ஆளாக்கி அவளை ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா புகுந்த வீட்டில் அந்த பொண்ணை மகாராணியா ட்ரீட் பண்ண வேணாம், அட்லீஸ்ட் ஒரு பொண்ணா வந்து மதிக்கலாம். பணக்கார வீட்டில் வேலைக்காரங்களை எல்லாம் நிர்வகிக்கிற நிர்வாகியாவும், நடுத்தர குடும்பம் ஏழை குடும்பத்துல எல்லாம் ஃபுல் டைம் வேலைக்காரியா தான் நடத்தப்படுறா. இது ரெண்டுக்கும் பெருசா எதுவும் வித்தியாசம் இல்லை. ஒரு சில பொண்ணுக்கு புகுந்த வீடும் சொர்க்கமா அமைஞ்சிருது. அப்படி இருக்க மாமனார் மாமியார் கிடைக்கிறதுக்கு ஒரு ஒரு பொண்ணு கொடுத்து வச்சிருக்கணும். புகுந்த வீட்டுல டார்ச்சர்னு கண்ணை கசக்கிட்டு அம்மா வீட்டுல வந்து நின்னா அம்மா அப்பா சொல்ல வேண்டிய ஒரே விஷயம், அவன் என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டோம், உனக்காக நாங்க இருக்கோண்டா தங்கம் அப்படின்னு கூப்பிட்டு அரவணைச்சாலே போதும் ஒரு ஒரு பொண்ணுக்கும். ஆனா இன்னும் ஒரு நாலு பேர் இருக்காங்க, பொண்ணை புகுந்த வீட்டுல வாழ வைக்க வழி தெரியல, அவனே சொல்லி கொடுத்து வீட்டுல உட்கார வச்சிருக்கான் அப்படின்னு சொல்ற கேங்கும் இருக்கு. இந்த நாலு பேர் தான் இன்னைக்கு நம்மளை பத்தி பேசும், நாளைக்கு வேற யாரையாவது பத்தி பேசும். கடைசியில சூசைட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த பொண்ணு அவசரப்பட்டுருச்சுன்னு சொல்றது. பொண்ணுங்களை குறை சொல்லியே பழகி போன உலகம் இது. எந்த சுச்சுவேஷன்லயும் ஸ்ட்ராங்கா இருப்போம்.